பார்த்து. ஹல்லேலூயா. ஆடுகளை மேய்ப்பன் வைத்த இடத்துல இருக்காது. அது வந்து அதுக்கு ஆசை அங்க இருக்காது. ஃபர்ஸ்ட் எப்படா வெளியே போலாம் தான் பார்த்துட்டு இருக்குமா வந்து. இங்க நிறைய ஆடுகள் அப்படிதான் இருக்கு, எனக்கு இருக்கு. அடங்கியே இருக்காது ஆடெல்லாம் வந்து. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில ஆடு இருக்கு பாருங்களேன், நல்ல சபையில கர்த்தரை வச்சிருப்பாரு, அவங்கள அடங்க மாட்டாங்களே, இருக்க மாட்டாங்களே வந்து அவங்க அலைவாங்க ஒவ்வொரு சபையாய் ஒவ்வொரு சபையா. ஏன் தெரியுமா? காலத்தை பார்த்தா எப்படி இருக்கணும், அவங்க எல்லாம் கூட போதகரா இருக்கணும். இன்னும் பால் குடிக்கிற மானங்களே என்ன பண்ணுவாங்க, அங்க பால் கொடுப்பாங்களா, இங்க பால் கொடுப்பாங்களா, இங்க பால் கொடுப்பாங்களா? அந்த கூட்டம் அது வந்தது. ஹல்லேலூயா. தேவ நல்ல ஆலயத்துல உங்களை கொண்டு வந்து வச்சார், நாங்க இருங்க, கர்த்தர் உங்களை அங்க ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ காலை அந்த வசனம்.